கவிதைக்களம் மனம் என்னும் மாளிகை என்ற தலைப்பிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆம், அடுத்து எங்களுடைய அன்பு கவிஞர் தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் இணைந்திருக்கின்றார்கள். வாருங்கள் ஐயா, உங்களுடைய கவிதையை தாருங்கள், கேட்போம்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் என் வணக்கம். மனம் எனும் மாளிகை எனும் தலைப்பில் கவிதை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. மனம் எனும் மாளிகை. மனமே மனமே மௌனமாயிரு. அறிவின் அணைப்பினில் ஆக்கத்தின் செயலியாய், அன்பின் மனமாய், பண்பின் குணமாய் இரு. மனமே மனமே மனம் போனபடி போகாதே, ஆத்மார்த்தமாய் ஆன்மமாய் இரு. மனமே மனமே கிரீடம் சூட்டிக்கொண்டு அறிவை ஆட்டி படைக்காதே, வக்கிரம் கொண்டு அலையாதே, மயங்கித் திரியாதே. உயர்வும் தாழ்வும் உன்னால்தான் உணர்ந்து உயர்வாய் செயல்படு. உயர்வும் தாழ்வும் உன்னால்தான் உணர்ந்து உயர்வாய் செயல்படு, உயர்வாய் செயல்படு. மனமே மனமே உள்ளதை உள்ளவாறு உணர்ந்த பின்பும் இது தவறு என தெரிந்த பின்பும் அந்த ஒன்றிலே ஒன்றியே உன்மத்தமாய் உழலாதே. மனமே மனமே பொறுமையின் அருமையை புரிந்து கொண்டு அமைதியாய் இரு. மகிழ்வாய் மனமுவந்து நட. நிம்மதி நிம்மதியாய் உன் வாசத்தில் வாசம் புரியும். நிம்மதி நிம்மதியாய் உன் வாசத்தில் வாசம் புரியும். மனமே மனமே மிகச் சிறந்த நண்பனும் நீதான், மிக மோசமான எதிரியும் நீதான். மனமே மனமே மிகச் சிறந்த நண்பனும் நீதான், மிக மோசமான எதிரியும் நீதான். அறிவினை ஆட்சி செய்ய விடு, அறிவினை ஆட்சி செய்ய எண்ணாதே. மனமே மனமே மனம் வை. மனம் எனும் மாளிகையில் மனமாய் மணக்கட்டும் மனம். மனம் எனும் மாளிகையில் மனமாய் மணக்கட்டும் மனம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
மனமே அறிவை ஆட்டி படைக்காதே, உயர்வும் தாழ்வும் உன்னால் தான் என்று அழகாக கவிதந்தவர் தக்கோலம் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாழ்த்துக்கள் ஐயா. மேலும் மேலும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.